ரத்தினம் கல்லூரி ஒட்டன்சத்திரம். அறிமுகம் காணும் அனைத்து உள்ளங்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று இரண்டாவது பரிசு ரூபாய் முப்பதாயிரம் வழங்கி வழங்கிய திரு டாக்டர் ஸ்கேட்பாயிண்ட் முருகானந்தம் அவர்கள்.
டேய் மேட்ல தண்ணி ஊத்தாதீங்க. டேய் இவளை எங்கடி நிறுத்துறீங்க? ஏன்டி அக்கப்போர் பண்றீங்க? ஓ.
போட்டி அறிவிச்சிட்டோம், சீக்கிரம் வந்துருங்க. V R one B D K Chennai, V R one Kovai, B D K Chennai.
இந்த கண்டோலி விளையாடுற பையங்களை கொஞ்சம் வாங்க பையன்கிட்டால. இந்த கண்டோலி விளையாண்டு இருக்கிற பையங்களை இங்க வாங்க. எல்லாம் வந்து உட்காருங்க, இந்த மேட்ச் பாருங்க, இல்லைன்னா வீட்டுக்கு போங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ரெடி அண்ணா, இங்க பாருங்க, அப்படியே இருங்க. Ready ready ready.